அருணோட நயவஞ்சகமெல்லாம் தெரிஞ்சு சீதா அருணுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே சீதா மீனாக்கு கால் பண்ணவும் மீனா பார்த்தீங்கன்னா ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ சீதா வந்துட்டு என்னாச்சு அக்கா வந்துட்டு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கவும் அப்போ அருணோட அம்மா அங்கே வந்துட்டு சீதா நான் பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீதா இருந்துட்டு அப்படியே அத்தை என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே நீங்க அப்படிங்கவும், இல்லம்மா அந்த ஃபங்க்ஷனுக்கு நீ உன்னையும் கூட்டிட்டு போறதா நான் முன்னையே சொல்லியிருப்பேன், ஆனா அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீ ஒன்றும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு சீதா பார்த்தீங்கன்னா யோசிக்கவும், என்னம்மா பாக்குற, உன்னை கூட்டிட்டு போக கூடாதுனால கிடையாது, அவங்க வந்துட்டு உங்க கல்யாணத்துக்கு வரவே இல்லை, அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போகணும், ஆனா அவங்க பண்ணின தப்ப வந்துட்டு நானும் பண்ணிடக்கூடாதுல்ல, அதனாலதான் நான் மட்டும் போயிட்டு வரேன். அருணோட அம்மா இப்படி சொல்லவும் சீதா பாத்தீங்கன்னா அதை கேட்டு சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அருணோட அம்மா இருந்துட்டு எதுக்குமா இப்படி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லத்த அவங்க எங்க கல்யாணத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு அவங்க மேல கோவப்படவும் செய்றீங்க, இருந்தாலும் அவங்களை விட்டு கொடுக்காம கல்யாணத்துக்கு போறீங்களே அதைத்தான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாமா பக்கத்துல இருந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகாம இருந்தா எப்படி, அது மட்டும் இல்ல நான் போனமே வந்துட்டு கண்டிப்பா உங்க மருமக ஏன் வரலன்னு சொல்லிட்டு கேட்பா, அப்ப நான் பதில் அவங்களுக்கு சொல்லுவேன்ல, நீ மட்டும் என் பையன் கல்யாணத்துக்கு வந்தையான்னு சொல்லிட்டு நான் கேட்பேன்ல, அப்பதான் நான் அவங்க பண்ண தப்பு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டே சீதாவை பாத்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப சீதா இருந்துட்டு அத்தை நான் வந்துட்டு எங்க அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லவும், அது எதுக்குமா கேட்டுட்டு இருக்க, தாராளமா போயிட்டு வா, ஆனா சாவி வந்துட்டு எப்பவுமே வைக்கிற இடத்துல நீ வச்சிருமா, நானும் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு சீதா வந்துட்டு சரி அத்தை அப்படின்னு சொல்லவும் அருணோட அம்மா அங்க இருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் மறுபடியும் சீதா பாத்தீங்கன்னா மீனாக்கு கால் பண்றாங்க. என்னாச்சு அக்கா போன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீதா பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து கிளம்பி போறாங்க. அப்ப அருண் பாத்தீங்கன்னா சீதாக்கு கால் பண்ணி என்ன சீதா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நான் வந்துட்டு எங்க அம்மாவை பாக்கறதுக்காக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா நீயும் அம்மாவும் போறீங்களா அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நான் மட்டும் தனியா தான் போறேன், அத்தை வந்து பக்கத்துல ஃபங்க்ஷன் ஏதோ போயிருக்காங்க. அதை கேட்டு அருண் வந்துட்டு ஓ அப்படியா, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நீ போயிட்டு வந்துட்டு எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்ட்டு சீதாவும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் சீதா சந்திராவோட பூக்கடைக்கு வரவும் சீதாவை பார்த்துட்டு சந்திரா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வா சீதா வா வா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நீ மட்டும் தான் தனியா வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப சீதா வந்துட்டு ஆமாமா அத்தை வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, சரி உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், ஆனா அக்காவுக்கு நான் வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, என்னன்னு சொல்லி தெரியலமா, நீ ஏதாவது பேசுனியா அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்ப சந்திரா வந்துட்டு இல்லையே நானும் வந்துட்டு மீனாக்கு கூப்பிடலான்ட்டு தான் இருந்தேன், சரி இன்னொரு டைம் நீ கூப்பிட்டு பாரு என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லவும் அப்ப சீதா பாத்தீங்கன்னா மறுபடியும் ஃபோன் எடுத்து கால் பண்றாங்க. அப்ப மீனா பாத்தீங்கன்னா ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லு சீதா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப சீதா வந்துட்டு என்னக்கா நானும் 2-3 டைம் கால் பண்ணிட்டே இருக்கேன்னு எடுக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லவும் அப்ப மீனா வந்துட்டு ஐயோ நீ கூப்பிட்டு இருந்தியா எனக்கு தெரியல, நான் வந்துட்டு கடைகளுக்கு பூ கொடுத்துட்டு இருக்கேன், வண்டியில வந்துட்டு போன் வச்சிருந்தேன், ஒருவேளை காது கேட்காம இருந்திருக்கும், சரி சீதா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லக்கா, அன்னைக்கு நாங்க எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்ப வரும்போது உனக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல அப்படிங்கவும் அதை கேட்டு மீனா இருந்துட்டு ஓ ஆமா இல்ல நீ வந்துட்டு வீட்டுக்கு வந்து வாங்கிக்க சொன்ன, சாரி சீதா எனக்கு வந்துட்டு வரக்க கொஞ்சம் நேரமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு சீதா வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்லக்கா, சரி நானே வந்துட்டு உனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். அப்படியா சரி நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கதாக்கா நான் வந்துட்டு அம்மாவை பார்க்கலன்னு சொல்லிட்டு வந்தேன், இப்ப நீங்க வர முடியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சீதா கேட்கவும், ஐயோ இப்ப வர முடியாது சீதா, இனி எனக்கு வந்துட்டு ஒரு 5-6 கடைக்கு வந்துட்டு பூ கொடுக்க வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கல்யாண மண்டபத்துல ஆர்டர் விஷயமா வந்துட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு சீதா இருந்துட்டு, அப்படியாக்கா, சரி சரிக்கா, நீ வந்துட்டு உன் வேலையை பாரு, நான் வந்துட்டு உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நான் வந்துட்டு உன் சாரியை வந்துட்டு அம்மா கிட்ட கொடுத்துட்டு போறேன், நீங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது வந்து எடுத்துக்கோக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மீனா வந்துட்டு, ஆ சரி சீதா, சாரி, என்னால வந்துட்டு நேர்ல வர முடியல அப்படின்னு சொல்லவும், அக்கா என்னக்கா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, எதுக்குக்கா எங்கிட்ட எல்லாம் வந்துட்டு சாரி சொல்லிட்டு இருக்க, நீ தான் வந்துட்டு இப்ப பெரிய மண்டப டெக்கரேஷன்லாம் பண்ண பெரிய ஆளாயிட்ட, நீ ரொம்ப பிஸியா இருக்கேன்னு சொல்லி எனக்கும் தெரியுதுக்கா அப்படின்னு சொல்லவும், ஏய் சீதா என்னடி கிண்டல் பண்றியா அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்லக்கா சும்மா தான் சொன்னேன், சரி சரி நீங்க வேலையை பாருங்க, சரி மாமா எங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவர் எங்க இருப்பாரு, செட்ல தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீ எதுக்கு கேட்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லக்கா நான் மாமாக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மீனா வந்துட்டு, ஓ அப்படியா, பரவாயில்ல, என்கிட்ட சொல்லவே இல்லை, என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லவும், அது வந்துட்டு சர்ப்ரைஸ்க்கா, சரி சரி நீ சொல்லலைன்னா என்ன, நான் அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், அப்ப சீதா இருந்துட்டு, அக்கா அக்கா மாமா வந்து வீட்டுல வந்து சொன்னதுக்கு அப்புறம் நீ தெரிஞ்சுக்கோ, இப்ப நீ மாமாக்கெல்லாம் ஃபோன் பண்ணிடாதக்கா, நான் போய் மாமாக்கு இது சர்ப்ரைஸா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு மீனாவும் சந்தோஷப்பட்டுட்டு, சரி சரி நான் ஒன்னும் அவருக்கு ஃபோன் பண்ணல, நீ போய் அவரை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க. அப்ப சந்திரா இருந்துட்டு, என்ன சீதா மாமாக்கு என்ன வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லவும், அம்மா அதான் நான் சொன்னேனே சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு, ஏ எங்கிட்ட சொன்னா என்னடி அப்படின்னு சொல்லவும், மா நான் வந்துட்டு மாமாட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேம்மா, சரி நம்ம மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாங்கிறது கிளம்பவும், அப்ப அவங்க அம்மா இருந்துட்டு, ஏ வாடி வந்து வீட்டுக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லம்மா வரும்போதே வந்து நான் சாப்பிட்டு தான் வந்தேன், சரி சரி மாமா சவாரிக்கு ஏதாவது கிளம்பிட போறாரு, நான் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கிருந்து கிளம்புறாங்க. எங்க சீதா பாத்தீங்கன்னா செட்டுக்கு வரவோ, அப்ப செல்வம் பாத்தீங்கன்னா முத்துக்கிட்ட, அங்க பாருப்பா யார் வந்திருக்காங்கன்னு சொல்லி பாரு அப்படிங்கிறாங்க. அப்ப முத்து சீதா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, வா சீதா வா வா, என்னது செட்டுக்கே வந்துட்டு தேடி வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல மாமா நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போலான்னு சொல்லி வந்தேன். அதை கேட்டு முத்து சந்தோஷப்பட்டுட்டு, என்னது கிஃப்டா, எனக்கு ஒன்னும் பிறந்த நாளெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஒருவேளை கல்யாண நாளா, ஐயோ அது மட்டும் நான் மறந்துருந்தேன்னா மீனா வந்துட்டு அவ்வளவுதான் என்ன உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணிடுவாளே. அதை கேட்டே சீதா, மாமா மாமா இருங்க ஒரு நிமிஷம், இது வந்துட்டு சும்மா நான் வந்துட்டு உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, அப்படியா, எதுக்கு சீதா எனக்கு கிஃப்ட் எல்லாம் அப்படிங்கவும், இல்ல மாமா நாங்க வந்துட்டு அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்ப அக்காவுக்கு வந்துட்டு ஒரு சாரி வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு என்ன வாங்குறதுனே தெரியல மாமா, அதான் வந்துட்டு சும்மா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஓ அக்காவுக்கு மட்டும் தனியா வாங்கி கொடுத்தா மாமா கோச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா போதும்னு சொல்லி எனக்கு வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதை கேட்ட சீதா வந்துட்டு, மாமா என்ன மாமா அப்படியெல்லாம் சொல்றீங்க, அப்படியெல்லாம் இல்ல, கண்டிப்பா நான் உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவேன், இந்தாங்க முதல்ல இது பிரிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க அப்படிங்கவும், அப்ப முத்துவை பாத்தீங்கன்னா சந்தோஷமா வாங்கி பிரிச்சு பாக்குறாரு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வாட்ச் இருக்கு. அதை பார்த்துட்டு முத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, டேய் செல்வம் இங்க பாருடா சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. அப்ப முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும் பாத்தீங்கன்னா வாங்கி பார்த்துட்டு, ஆமாண்டா முத்து இது ரொம்ப நல்லா இருக்கு, முதல்ல கையில கட்டு கையில கட்டு அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா முத்துவோட கையில கட்டி விடுறாங்க. முத்து பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு, சீதா ரொம்பவுமே சூப்பரா இருக்கு சீதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு சீதா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, மாமா நிஜமாவா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா சீதா இவ்வளவு அழகா இருக்குது, யாருக்கு தான் பிடிக்காது. அப்ப சீதா இருந்துட்டு, நான் கூட வந்துட்டு உங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோன்னு சொல்லி நினைச்சேன் அப்படிங்கவும், நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தா நான் பிடிக்கலன்னு சொல்லுவேனா சீதா, நிஜமாலுமே ரொம்பவே நல்லா இருக்கு, thanks Sita அப்படின்னு சொல்றாங்க.
என்ன மாமா எனக்கெல்லாம் போய் thanks சொல்றீங்க அப்படிங்கவும், பின்ன ஜாலியா சந்தோஷமா வெளியில போன இடத்துல மாமாவை ஞாபகம் வச்சு ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப முத்துவோட ஃப்ரெண்ட்ஸும் இருந்துட்டு, ஆமாமா மச்சினிச்சியெல்லாம் வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதெல்லாம் என்ன சாதாரண விஷயமா, முத்து உண்மையிலுமே கொடுத்து வச்சவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா முத்துக்கு ஒரு சவாரிக்கு கால் வருது. அப்ப சீதா இருந்துட்டு, சரி மாமா நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், இரு சீதா நான் வேணா உன்னை டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்லவும், இப்பதானே மாமா உங்களுக்கு சவாரி வருது, நீங்க போய் பாருங்க நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வராங்க. அப்ப அருண் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வராரு. வந்ததுமே, ஏ சீதா என்ன சீதா ஏன் ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப சீதா இருந்துட்டு நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு எடுக்கவே மாட்டேங்கிற, சரி எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப சீதா இருந்துட்டு, ஏன் நான் தான் உங்ககிட்ட சொன்னல எங்க அம்மாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை தான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், ஓ எங்கிட்ட நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட சீதா இருந்துட்டு, நான் வந்துட்டு உங்ககிட்ட பொய் சொல்றேன்னா நீ இப்ப யாரை பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல எங்க அம்மாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், திரும்ப திரும்ப வந்துட்டு பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அருண் பயங்கரமா கத்துறாரு. அதை பார்த்துட்டு சீதாக்கே வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிருது. எதுக்கு வந்துட்டு இப்படி நீங்க எங்கிட்ட எகிறிட்டு வரீங்க, பின்ன உங்க அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு சொன்னதை பொய் தானே, அந்த குடிகாரனை தான் நீ பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்க சீதாக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. அருண் என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லவும், சி வாய மூடு, அம்மாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த குடிகார பையன் முத்துவை தானே பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இங்க சீதாக்கும் இன்னியுமே கோவம் வருது. போதும் நிறுத்துங்க அருண், எதுக்கு வந்துட்டு சும்மா எங்க அம்மா அம்மா குடிகாரன் குடிகாரன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா அவனை வந்துட்டு என்ன நல்லவனா சொல்லுவாங்க, அவன் குடிகாரன் தானே அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க அவர் ஒண்ணும் முழு நேர குடிகாரன் கிடையாது. அப்ப அருண் இருந்துட்டு, அதான் நீ ஏன் சொல்லிட்டியே முழு நேரம் குடிகாரன் இல்ல, அப்ப அவன் குடிகாரன் தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சீதா இருந்துட்டு, இப்ப எதுக்காக வந்துட்டு தேவையில்லாம வந்து எங்க மாமாவை பத்தி நீங்க தப்பா பேசிட்டு இருக்கீங்க? அவர் என் அக்காவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வேணா கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்தாரு, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு அவர் நல்லபடியா திருந்தி என் அக்கா கூட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப தேவையில்லாம எதுக்காக வந்துட்டு அவர் தப்பா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆமா நம்ம கல்யாணத்திலேயே நம்ம பார்த்தனல்ல, குடிச்சிட்டு வந்து எப்படி எல்லாம் வந்துட்டு கலாட்டா பண்ணி என் மானத்தை வாங்கினல அப்படின்னு சொல்லவும், அப்ப சீதா இருந்துட்டு போதும் நிறுத்துங்க, அவர் அந்த அன்னைக்கு குடிச்சதுக்கு காரணமே வந்துட்டு நம்ம ரெண்டு பேரு தான். அதுக்கு அருண் இருந்துட்டு, ஓ அப்ப என்ன சொல்ல வர, நான் தான் வந்துட்டு அவனுக்கு ஊத்தி கொடுத்தனா அப்படின்னு சொல்லவும், இப்ப எதுக்காக வந்துட்டு தேவையில்லாம எங்க மாமாவை பத்தி இப்படி தப்பா பேசிட்டு இருக்கீங்க? உடனே அருண் வந்துட்டு, ஏய் என்ன சும்மா வந்துட்டு மாமா மாமான்னு சொல்லிட்டு அவனுக்கே சப்போர்ட் பண்ணி என்ன ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க, அது சரி முதல்ல நீ எதுக்காக போய் வந்துட்டு அவனை பார்க்க போன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப சீதா இருந்துட்டு, ஏன் நான் வந்துட்டு என் மாமாவை பார்க்க போக கூடாது அப்படின்னு சொல்லவும், அவனை நீ பாக்குறதே தப்பு, இதுல பத்தாவதுக்கு உங்க அம்மாவை பார்க்க போறேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு நீ போய் அவனை பார்க்க போயிருக்க அப்படித்தானே, எங்கிட்ட பொய் சொல்லிட்டு அவனை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப சீதா இருந்துட்டு, இங்க பாருங்க தேவையில்லாம வந்துட்டு பேசாதீங்க, நான் வந்துட்டு அம்மாவை பார்க்க போனேன், போயிட்டு அப்படியே வந்துட்டு மாமாவையும் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ அருண் இருந்துட்டு, ஓ உன் மாமா கூட வந்து கொஞ்சம் குழாவிட்டு இருந்தாங்காட்டி தான் வந்துட்டு நான் ஃபோன் பண்ண நீ எடுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதை கேட்ட சீதாக்கு பார்த்தீங்கன்னா இங்க பயங்கரமா கோவம் வந்துட்டு, போதும் நிறுத்துங்க, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்ப அருண் இருந்துட்டு, ஓ இப்ப அவனை பத்தி பேசினா அவன் வந்துட்டு உனக்கு கோவம் வருது, இதுக்கு தான் சொல்றேன் அவன் கிட்ட வந்து சாவகாசமே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, இப்ப பாத்து இல்ல அவன் கூட பேசி பழகிறங்காட்டி தான் இந்த மாதிரி பொய் பேசுற புத்தியில உனக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லவும், அப்ப சீதா இருந்துட்டு, இங்க பாருங்க நான் ஒன்னும் எந்த பொய்யும் சொல்ல கிடையாது, அம்மாவை பார்த்துட்டு வர வழியில அப்படியே நான் மாமாவை பார்த்துட்டு வந்தேன். அப்ப அருண் இருந்துட்டு, ஏ என்ன சீதா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்க, ஏன் என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் போய் சண்டை போடுன்னு சொல்லிட்டு அந்த குடிகாரன் உனக்கு சொல்லி விட்டானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அப்ப சீதா இருந்துறீங்க பாருங்க, திரும்ப திரும்ப வந்துட்டு எங்க மாமாவை குடிகாரன்னு சொல்றவளை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அருண் வந்துட்டு என்னடி நானும் பார்த்துட்டே இருக்க, வந்ததுல இருந்து அவனையே வந்துட்டு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு போயும் போய் ஒரு குடிகாரனுக்காக என்ன வந்துட்டு அசிங்கப்படுத்தி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை பார்த்தீங்கன்னா அடிச்சிடுறாரு. அருண் இப்படி திடீர்னு அடிக்கிறது எதிர்பார்க்காத சீதாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சியாகுது. நீங்க இப்படி ஒரு அரக்கனா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு கேவலமான ஆளை லவ் பண்ணதை நினைச்சு எனக்கே வந்துட்டு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சீதா பாத்தீங்கன்னா அருணோட முகத்துல காரி துப்புறாங்க. அருணோட நயவஞ்சகம் எல்லாம் தெரிஞ்சு சீதா அருணுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க.